Praise the Lord. செக்கரியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தை 6. உனது ஆற்றலாலும் அல்ல, வலிமையாலும் அல்ல, ஆனால் எனது ஆவியாலே ஆகும் என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆமெங்கள் அன்பு பிள்ளைகளே, சகோதர சகோதரிகளே, இந்த காலை பொழுது இறை வார்த்தையை கேட்க ஆர்வமாய் வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆண்டவர் உங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். இன்றைய நாளில் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. உனது ஆற்றலாலும் அல்ல, வலிமையாலும் அல்ல, ஆனால் எனது ஆவியாலே ஆகும். ஆம், உம்முடைய ஆவியால் எல்லாமே ஆகும் தகப்பனே. எங்களுடைய சக்தியோ, எங்களுடைய செயல்களோ, எங்களுடைய ஞானமோ எதுவுமே இந்த உலகத்தில் செயல்படாது. உம்முடைய ஆவியால் மட்டும்தான், உம்முடைய அபிஷேகத்தால் மட்டும்தான், நீ நினைத்தால் மட்டும்தான் தகப்பனே நாங்கள் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்ற அந்த எண்ணத்தை இந்த நாளில் நமக்கு ஊட்டுவதற்காக இந்த இறை வார்த்தை கொடுத்திருக்கிறார். நாம் ஒரு காரியம் செய்யும்போது நம்ம என்ன நினைப்போம், நான் இதை சாதிச்சிட்டேன், நான் இதை செஞ்சிட்டேன்னு சொல்லி நாம் என்ன பண்ணுவோம், பெருமைப்படுத்திக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, உம்முடைய வலிமையால் எதுவுமே கிடையாது, என்னுடைய ஆவியினால தான் இது எல்லாமே நடந்திருக்கு. அப்போ நம்ம அந்த உண்மையை உணர்ந்து கொள்ள இந்த இறை வார்த்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். 1 சாமுவேல் நூலில் பாருங்க, ஆண்டவர் தாவீதை குறித்து நாம் அற்புதமாய் வாசித்திருக்கோம். தாவீது ஒரு இளைஞனாய் இருந்தார். ஆனாலும் அவர் கோலியாத்தை முறியடித்தார். அவன் எப்படிப்பட்ட ஒரு அரக்கனாய் இருந்தான். அவர் கையில் ஈட்டியோ அம்போ எதுவுமே கிடையாது. ஆனால் ஆண்டவருடைய ஆவி அவரோடு கூட இருந்தது. ஆண்டவருடைய அபிஷேகம் அவருக்கு வலிமையாய் கிடைத்தது. அதனால தான் அவர் என்ன செஞ்சார், ஒரு சின்ன கூழாங்கல்லை வச்சு ஒரு கோலியாத்தை, அவ்வளோ பெரிய அரக்கனை என்ன செஞ்சார், ஒரே ஒரு கல்லுனால வீழ்த்திட்டார். அப்போ பாருங்க, அவர் கையில் எதுவுமே கிடையாது. அப்போ ஆண்டவர் தாவீதோடு அற்புதமாய் நடந்து வழி நடத்தினார். அவரை எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்தும் அவருக்கு பாதுகாப்பை கொடுத்தார். அது போல தான் இந்த நாளில் கூட ஆண்டவருடைய ஆவியால் தான் நமக்கு எல்லாமே கிடைக்கும். ஆண்டவருடைய அபிஷேகம் கிருபை நம்ம இடத்துல இருக்கும்போது மட்டும்தான் நமக்குடைய வாழ்க்கையில் வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கு ஆண்டவரை நம்ம தேடி ஓடணும். அப்போ ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க விரைந்து வரணும். தாவீது பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இருந்தார். அவர் ஒரு இளைஞன். அவர் யோசிச்சிருந்தா நாம் இவ்வளோ பெரியவரை நம்மளால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அவரோடு கூட இருந்ததுனால அவர் அற்புதமாக இந்த இடத்துல அந்த கோலியாத்தை முறியடித்தார். அதுபோல் இந்த நாளில் கூட நாம் நமக்கு எதிரிகளாக இருக்கிற எல்லாரையும் நம் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து அவர்கள் மனமாற்ற அடைவதற்காய் நாம் இந்த நாளில் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, எங்களால் ஆகாதது உம்மால் மட்டுமே ஆகும் தகப்பனே. எங்களால் எதுவும் ஆகாது ராஜாவே. நீர் நினைத்தால்தான் தகப்பனே எல்லாமே நடக்கும் என்ற இந்த நம்பிக்கையை நீர் எங்களுக்கு இந்த நாளில் கொடுத்த இறை வார்த்தையில கொடுத்துருக்கிறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே. தாவீதோடு கூட இருந்தீரப்பா. அந்த பெரிய அரக்கனை கொல்ல உன்னோடு கூட இருந்தீர் தகப்பனை வீழ்த்துவதற்கு. அதுபோல நீர் எங்களோடு இருந்து எங்களுக்கு எதிரிகளாக இருக்கிற ஒவ்வொருவரையும் மன மாற்றம் அடைய செய்து நீர் அவர்களோடு சகோதர சகோதரிகளாய் நாங்கள் உறவு கொண்டு வாழ இந்த நாளில் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை திறப்பதற்காக நன்றி செலுத்துகிறோப்பா. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவோடைய மன்றாடுகிறோம். ஆமென்.